யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். கிறிஸ்துவின் பெயரால் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது கோடி விவிலிய வாசகர்களை தேடிய விவிலிய பயணம். இந்த அவசர உலகில் அருகில் இருப்பவர்களை கூட பார்க்க நேரமில்லாமல் நாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். திருவிவிலியத்தில் மீது ஆர்வம் இருந்தும், கடவுளை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமிருந்தும் படிக்க நேரம் கிடைப்பதில்லை நமக்கு. உங்களுக்கும் திருவிவிலியத்தை பற்றி தெரியாதவர்களும் கேட்டு பயன்பெற தினமும் திருவிவிலியம் சார்ந்த வீடியோ பதிவுகளை யூடியூபில் பதிவிடுகிறோம். கோடி விவிலிய வாசகர்களை ஒன்றிணைப்பதே எங்கள் நோக்கம். இன்று நாம் கேட்டு தியானிக்க இருப்பது திருப்பாடல் எண்பது. இந்த திருப்பாடல் நாட்டு மக்களின் புது வாழ்வுக்கான மன்றாட்டாக இருக்கிறது. கடவுளே, ஏன் எங்களை கைவிட்டு விட்டீர்? முற்றிலுமாக ஏன் எங்களை ஒதுக்கிவிட்டீர்? எப்போது நீர் வருவீர் என்று ஏங்கி தவிக்கும் மக்களின் வேதனையை இத்திருப்பாடல் நமக்கு விளக்குகிறது. புதிய வாழ்வை எங்களுக்கு அளிக்க மாட்டீரா? மனம் திருந்தி மன்றாடும் எங்களின் அழுக்குரல் உம் காதில் விழவில்லையா? எங்களின் கண்ணீரை கண்டும் ஏன் இறங்கி வர மறுக்கிறீர்? நாங்கள் செய்த பாவம் எங்கள் கண்முன் நிற்கிறது. எங்களை பாவங்களை கழுவி சுத்தப்படுத்தும் என ஏங்கி தவிக்கும் மக்களின் மன்றாட்டை நாமும் கேட்போம். நாமும் நமது வாழ்வை திரும்பி பார்ப்போம். கடவுளின் துணையின்றி பல நேரங்களில் தவிக்கின்றோம். நன்மையை மட்டுமே செய்யும் கடவுளை வேண்டி விரும்பி நாமும் இறைவனை தேடியவர்களாய் இத்திருப்பாடலை பக்தியோடு கேட்டு தியானிப்போம். தினம் ஒரு திருப்பாடல். திருப்பாடல் எண்பது. நாட்டின் புது வாழ்வுக்காக மன்றாடல். இஸ்ரேலின் ஆயரே, செவிசாயும். யோசேப்பை மந்தையென நடத்திச் செல்கின்றவரே, கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே, ஒளிர்ந்திடும். எப்ராயிம், பென்யமின், மனாசேயின் முன்னிலையில் உமது ஆற்றலை கிளர்ந்தெழச் செய்து எம்மை மீட்க வாரும்.
கடவுளே, எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும். எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும். படைகளின் கடவுளாம் ஆண்டவரே, உம் மக்களின் வேண்டுதலுக்கு எதிராக எத்தனை நாள் நீர் சினம் கொண்டிருப்பீர்? கண்ணீராம் உணவை அவர்கள் உண்ணச் செய்தீர். கண்ணீரை அவர்கள் பெருமளவு பருகச் செய்தீர். எங்கள் அண்டை நாட்டாருக்கு எங்களை சர்ச்சை பொருள் ஆக்கினீர். எங்கள் எதிரிகள் எம்மை ஏளனம் செய்தார்கள். படைகளின் கடவுளே, எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும். எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும். எகிப்தினின்று திராட்சை செடி ஒன்றை கொண்டு வந்தீர். வேற்றினத்தாரை விரட்டிவிட்டு அதனை நட்டு வைத்தீர். அதற்கென நிலத்தை ஒழுங்குபடுத்திக் கொடுத்தீர். அது ஆழ வேரூன்றி நாட்டை நிரப்பியது. அதன் நிழல் மலைகளையும் அதன் கிளைகள் வலிமை மிகு கேதுரு மரங்களையும் மூடின. அதன் கொடிகள் கடல் வரையும் அதன் தளிர்கள் பேராறு வரையும் பரவின. பின்னர் நீர் ஏன் அதன் மதில்களை தகர்த்துவிட்டீர்? அவ்வழி செல்வோர் அனைவரும் அதன் பழத்தை பறிக்கின்றனரே. காட்டுப் பன்றிகள் அதனை அழிக்கின்றன. வயல்வெளி உயிரினங்கள் அதனை மேய்கின்றன. படைகளின் கடவுளே, மீண்டும் வாரும். விண்ணுலகினின்று கண்ணோக்கிப் பாரும். இந்த திராட்சை கொடி மீது பரிவு காட்டும். உமது வலக்கை நட்டு வைத்த கிளையை, உமக்கென நீர் வளர்த்த மகவை காத்தருளும். அவர்கள் அதற்கு தீ மூட்டினார்கள். அதை வெட்டி தள்ளிவிட்டார்கள். உமது முகத்தின் சினமிகு நோக்கினால் அவர்கள் அழிந்து போவார்களாக. உமது வலப்பக்கம் இருக்கும் மனிதரை உமது கை காப்பதாக. உமக்கென்றே நீர் உறுதி பெறச் செய்த மானிட மைந்தரை காப்பதாக.
இனி நாங்கள் உம்மை விட்டு அகலமாட்டோம். எமக்கு வாழ்வு அளித்தருளும். நாங்கள் உமது பெயரை தொழுவோம். படைகளின் கடவுளான ஆண்டவரே, எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும். நாங்கள் விடுதலை பெறுமாறு உமது முக ஒளியை காட்டியருளும். ஆமேன். இந்த திருப்பாடலில் என்னோடு சேர்ந்து பயணித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. மறக்காம உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த கடவுளின் செய்தியை ஷேர் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காம பெல் ஐக்கானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாம் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களை வந்து சேரும். நன்றி. மீண்டும் அடுத்த திருப்பாடலில் சந்திக்கலாம்.